அன்னைக்கு ஒரு நாள் பிரான்கிளின் ஒரு கெமிக்கல் ஃபேக்டரியில இருந்த ஒரு டேங்க்ல பாத்தீங்கன்னா பைப் லூசா இருக்குன்ட்டு அந்த பைப்பை பாத்தீங்கன்னா டைட் பண்றான். திடீர்னு அந்த பைப் பாத்தீங்கன்னா புடிங்கிறது. பிரான்கிளினை பாத்தீங்கன்னா தூக்கி அடிச்சிருது. அவனும் பாத்தீங்கன்னா பொத்துன்னு கீழே விழுந்துடுறான். அப்போ அந்த டேங்க்ல இருந்து கெமிக்கல் வாயுலாம் பாத்தீங்கன்னா லீக் ஆகி வெளியே போயிடுது. இத பார்த்தா பிரான்கிளின் பயந்து போய் டக்குன்னு பைக் எடுத்துட்டு அங்கிருந்து தப்பிச்சு கிளம்பி போயிடுறான். அந்த கெமிக்கல் வாயு எல்லாம் காத்துல கலந்து இந்தியன் சிட்டி மக்கள் எல்லாம் அதை சுவாசிச்ச அடுத்த நிமிஷமே மக்களுக்கு எல்லாம் கிறுக்கு பிடிச்சி போய் ஒருத்தர் ஒருத்தர் அவங்களே பாத்தீங்கன்னா வெறி பிடிச்சி அடிச்சுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சோம்பியா மாறிடுறாங்க. இது தெரியாம பிரான்கிளின் பாத்தீங்கன்னா சிட்டிக்குள்ள வரான். அப்ப மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சோம்பியா மாறிக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆகுறான். பிரான்கிளின் பண்ண ஒரு சின்ன தப்புனால நம்ம இந்தியன் சிட்டில இருந்த மொத்த மக்களும் பாத்தீங்கன்னா சோம்பிகளா மாறிட்டாங்க. பிரான்கிளின் பண்ண எல்லா தப்பையும் நருட்டோ கிட்டையும் ஹல்க் கிட்டையும் சொல்லி நம்ம இந்தியன் சிட்டில இருந்த மக்கள் எல்லாத்தையும் பழைய மாதிரி மாத்துறதுக்காக பாத்தீங்கன்னா பிரான்கிளின் கிளம்பி போறான். பிரான்கிளினை பார்த்தா சோமிங்க எல்லாம் வெறி பிடிச்சி துரத்த ஆரம்பிக்குது. பிரான்கிளின் உடனே பாத்தீங்கன்னா பைக் எடுத்துக்கிட்டு ஏர்போர்ட்டுக்கு பாத்தீங்கன்னா கிளம்பி போயிடுறான். அந்த சோமிகள் பாத்தீங்கன்னா விடாம துரத்திட்டு வந்துகிட்டே இருக்குது. பிரான்கிளின் டக்குன்னு பிளைட் எடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்புறான். அப்பயும் பாத்தீங்கன்னா அந்த சோமிகள் வெறி பிடிச்சி பிரான்கிளின் விடாம பாத்தீங்கன்னா துரத்திக்கிட்டே இருக்குது. பிரான்கிளின் பாத்தீங்கன்னா பிளைட் மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த சோமிகளும் பிரான்கிளினோட பிளைட்டை பாத்தீங்கன்னா கவுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குது. இன்னொரு புறம் மழை வேற பாத்தீங்கன்னா நிக்காம பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துல பிரான்கிளின் பாத்தீங்கன்னா பிளைட் எடுத்துட்டு அப்படியே பாத்தீங்கன்னா பறந்து போயிடுறான். அப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா மழை பாத்தீங்கன்னா அதிகமா பெய்ய ஆரம்பிச்சிருது. இதனால பிரான்கிளினோட பிளைட் பாத்தீங்கன்னா தடுமாற ஆரம்பிக்குது. பிரான்கிளின் பிளைட்டை எவ்வளவு கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றான். அந்த பிளைட்டும் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல கட்டுப்பாட்டை மீறி அங்கிட்டும் இங்கிட்டும் பாத்தீங்கன்னா போக ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல அந்த பிளைட் மொத்த கண்ட்ரோல் இழந்து இந்தியன் சிட்டில இருக்கிற ஒரு பில்டிங் மேல பாத்தீங்கன்னா மோத போகுது. இதுல இருந்து பிரான்கிளினா உங்களால தான் காப்பாற்ற முடியும். சீக்கிரம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ரைன் ஸ்டாப் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. சீக்கிரம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம பிரான்கிளினால இதுல இருந்து தப்பிக்க முடியும்.